அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமண நாள் எங்களுக்கு இன்றைக்கி கிடையாது, பதினஞ்சாந்தேதி அது முடிஞ்சிச்சு. சித்திரை ரெண்டாந்தேதி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி தான் நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஏன்டா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் பார்த்துக்குங்க. பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் நாங்கள் கல்யாண நாள் என்றைக்குன்னு கூட தெரியாது. இல்லை முன்னாடி சொல்லுவோம், இல்லை பின்னாடி சொல்லுவோம். இந்த வருஷம்தான் எல்லாம் சரியாக அமைஞ்சு வந்திருக்கு. அதை ஞாபகப்படுத்தி ஒரு கேக்கை அறுக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அது என் மக்களோட முயற்சின்னு தான் நானும் சொல்வேன். என் மக்கள் தான் அதை ஞாபகம் வச்சு இன்றைக்கி தான் அவங்க கல்யாண நாள் கேக்கு அறுக்கணுன்ட்டு அப்படின்ட்டு கேக்கு வேணும். அவங்க கேக்கு சாப்பிட்றதுக்காண்டி கேக் கேட்டாங்க. கேக்கு சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. கல்யாண நாளும் கொண்டாடியாச்சு. இது இன்னொன்று வேணும், புது டிவி ஒன்று வாங்கினோம், அது ஒரு சந்தோஷம். இன்னொன்று என்னடா, எங்கள் அண்ணனுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான், மருமகன். எனக்கு எல்லா சந்தோஷமும் ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த டிவி வாங்குறது காரணம் என் மகன்தான், அவனுக்காண்டி வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு ஒரு டிவி வாங்கி கெட்டு போச்சு. இந்த டிவி வாங்குறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இதே வருது. அவனோட முயற்சி, அவனுக்காண்டியே வாங்கப்பட்ட டிவி தான் இது. ஏன்னா லீவு நாள் வர வச்சு நம்ம எங்கேயும் போக போகிறதில்ல, நம்மளுக்கு வேலை இருக்கும், எந்த நேரமும் ஃபோன் பார்க்க முடியாதுல்ல. அதனால அவனுக்காண்டி வாங்கப்பட்ட டிவி தான், பசங்களுக்காண்டி. நம்ம அதிகமாக ஃபோன் ப ஃபோனில் ஓட்டுற வாசி. இப்படித்தான் அமைஞ்சது இந்த கல்யாண நாள். எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்த சந்தோஷமாக முடிஞ்சிச்சு. வாழ்த்து சொன்ன அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.